Welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ளோத் ட்ரையிங் ஸ்டாண்ட் இல்லைன்னா ட்ராக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அமேசானில் இருந்து நான் ஆர்டர் பண்ணி ஆயிடுச்சுங்க, கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. இதை பற்றின ஒரு லாங் பனிக்காலமாக இருக்கிறதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா மழை பனி இந்த ரெண்டு நேரத்துக்கும் நான் இதை தான் யூஸ் பண்ணுறேன். மழைக்காலங்கள்லேயும் வெயில் ஏதாவது வருது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம துணியை மேலே காய வச்சுட்டோம் அப்படின்னா உடனே மழை வந்து எல்லாமே ஈரமாயிடுதுங்க. வாஷிங் மிஷினில் தான் நம்ம துவைக்கிறோம். அதனால் என்ன செய்யும், மிஷினே நமக்கு ட்ரை பண்ணி கொடுத்துருது. இருந்தாலும் நம்ம காய வைக்கும் பொழுது இந்த இடங்களெல்லாம் என்ன செய்யாது, காயவே காயாது. ஸோ அதுக்கு ஒரு வசதியான ஒரு ஸ்டாண்டை வந்து நான் அமேசானில் பார்த்தேன். பார்த்த உடனே நான் என்ன செஞ்சிட்டேன், அதோட ரேட்டை பார்க்கும் பொழுது ஆயிரத்தி முந்நூற்றி முப் தொண்ணூற்றி ஒம்பது அப்படின்னு இருந்தது. ஆனால் ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் நமக்கு வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க இதுக்கு. இந்த ஸ்டாண்டு ரொம்பவும் நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஃபோல்ட் பண்ணுறது தான். இந்த மாதிரி இதை வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நாம் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா ஃபோல்ட் பண்ணலாம். அப்போ த்ரீ வே ஃபோல்டிங் தான் இது. இதை வந்து இடத்தையும் அடைக்காது. ஃபோல்ட் பண்ணி ஒரு பக்கம் சாத்தி வச்சுட்டோம் அப்படின்னா நாம் என்ன செஞ்சுக்கலாம், துணியை இந்த மாதிரி காய வச்சுக்கலாம். ரொம்பவும் நல்லா இருக்குது. இந்த துணி காய வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா பனி நேரங்களில் நம்ம என்ன செய்ய முடியாது, குழந்தைகளுக்கு யூனிஃபார்ம் நம்ம காய வைக்கணும் இல்லையா, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு யூனிஃபார்ம் இருந்தால் காய வைக்கணும். அதுக்கு ரொம்ப வசதியானது தான் இந்த ட்ரையிங் ஃபோல்டர். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக நான் வந்து இதை வந்து இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, அலுவலகம் போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த வேலை நம்மளோட வேலை இல்லையா? பெண்கள் தான் நாம் இந்த வேலையை செய்கிறோம். அப்போ அந்த மாதிரி செய்யும் பொழுது நமக்கு வந்து டெய்லி துணிகளை வந்து நாம் டெய்லி வாஷ் பண்ணி டெய்லி நமக்கு என்ன காய வச்சு எடுத்தால் தான், காய வச்சு எடுக்கிறதோட முடிஞ்சிருமா? அதுக்கப்புறம் அதை மடித்து வைக்கிற வேலை இருக்கும் இல்லையா? அதை மடித்து அதை அயன் பண்ணி நமக்கு இவ்வளவு வேலைகள் பெண்களுக்கு இருக்குது. அப்போ சுலபமாக இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ட்ரையரை வந்து நாம் என்ன செஞ்சுக்கலாம், ஸ்டாண்டை வந்து நம்ம வாங்கிக்கலாம். இது வந்து நீங்கள் ப்ரீமியம் குவாலிட்டி தான் இது. அமேசானில் நீங்கள் ப்ரீமியம் குவாலிட்டின்னு போட்டு கிளாத் ட்ரையிங் ஸ்டாண்ட் அப்படின்னு போட்டாலுமே மூணு வெரைட்டி வந்து நமக்கு இதில் இருக்குது. மூன்று வகையான ஸ்டாண்ட் இருக்குது. ஒன்று வந்து சில்வர், ஒன்று வந்து ஒயிட், ஒன்று வந்து பிளாக். ரொம்பவுமே நல்லாயிருக்கு. லைட் வெயிட்டு தான் இது. ரொம்ப வெயிட்டெல்லாம் அதிகமாக கிடையாதுங்க. ஆனால் நமக்கு ரொம்ப வசதியாகவும் ரொம்ப யூஸாகவும் இருக்குதுங்க. இது இடத்தையும் நமக்கு எதுவுமே பண்ணாது. சும்மா நம்ம ஃபேன் போட்டு உட்கார்ற இடத்துல அதை மாற்றி மாற்றி என்ன செஞ்சுக்கலாம், வச்சுக்கலாம். இரவு நேரங்களில் பெட்ரூமில் கூட நம்ம இதை வச்சு என்ன செய்யலாம். ஸ்டாண்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பாருங்கள், நம்ம நிறைய துணிகளை காய வச்சுக்க முடியும். நீங்களும் உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.